அறியாமையில் இருப்பது தான் பாவம். அந்த அறியாமையில் இருக்கிறோம் என்பதை தெரிந்து உணர்ந்து புரிந்து வெளியே வருவதுதான் புண்ணியம். முன்னோர்கள் செய்த பாவம், முற்பிறவியில் செய்த பாவம் புண்ணியம் என்பது எல்லாம் முழு உண்மை அல்ல. உண்மையான பாவம் என்பது அறியாமை, உண்மையான புண்ணியம் என்பது அதிலிருந்து வெளியே வருவது. ஒரு மனிதன் ஊனமுற்றவராக மாற்றுத்திறனாளியாக பிறப்பதற்கு மிக முக்கியமான காரணம் உடலுறவின் போது அவர்களுடைய பெற்றோர்களுக்கு இருந்த அறியாமைதான். உணவு முறையில் அவர்கள் செய்த தவறுகள். உறவு கொள்ளும் பொழுது மலஜலங்களை கழித்து விட்டு தான் உறவு கொள்ள வேண்டும். மனநிலை ரீதியாகவும் சந்தோஷமான மனநிலையில் இருவருமே இருக்க வேண்டும். கவலையிலோ விரக்தியிலோ இந்த குழந்தை பெறுவதற்கான உடலுறவை, அதாவது பாலுறவை செய்யக்கூடாது. ஆகவே பாலுறவில் பெற்றோர்கள் செய்த தவறுக்கு தான் மாற்றுத்திறனாளிகள் பிறக்கிறார்களே தவிர முற்பிறவி பாவம் புண்ணியம் என்பதெல்லாம் ஒரு அறியாமை.